கேட்கிறார், இவ்வளவு பாடல்களை நீ உனக்காக பாடினாய், பொதுமக்களுக்கு நீ என்ன பாடின அப்படின்னு கேட்கிறார். அப்புறம் தான் பாடுதுறை என்ற நூலில் உள்ள பாடல்களை இந்த பொதுமக்கள் வேதாந்த பரமாக பாடுகின்றார் என்பதாக ரெண்டையும், அதாவது வேதாந்தத்தை அப்படியே பாடிய நூல்கள் தமிழிலே உண்டு, அதில் மாற்று இல்லை. வேதாந்தத்தை வெர்பாட்டமாக ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே பாடிய நூல்களையும் இவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஒரே புலவர்கிட்டே ரெண்டு ரெண்டு நூல்களும் பார்க்க முடிகின்றது. இன்னொன்று, இந்த நிலையிலே நான் சொன்ன நிலையிலே அது அன்றைக்கு தேவையாக இருந்தது. அதாவது சமூக அமைப்பில் இருக்கக்கூடியதான சாதி வேறுபாட்டின் காரணமாகவும் பால் வேறுபாட்டின் காரணமாகவும் மனிதர்களை ஒரு அவர் அந்த ப பகுதியை எடுத்துக்கொள்கிறார். சங்கருடைய வாழ்க்கையில் நடந்ததாக சொல்லப்படுகின்ற, சங்கருடைய வரலாறிலே சொல்லப்படுகின்ற அந்த அவரை சோதிப்பதற்காக புலையன் வந்து நாய்களோடு வருகின்றதான அந்த நிகழ்ச்சியை எடுத்துக்கொள்கின்றார். அப்புறம் அதை வைத்துக்கொண்டு தத்துவராயர் அந்த பாடலை பாடுகின்றார். அவன் இவரை பார்த்து கேள்வி கேட்கிறான். அதற்கு அந்த இப்போ பார்ப்பானும் புலச்சிக்குமாக நடக்கக்கூடிய உரையாடலாக அந்த பாடல் வருகின்றது. ஆனால் இது அந்த காலத்தில் தேவை இருந்திருக்கின்றது. அந்த தேவைக்கு ஏற்ப இந்த பாடல்களை பாடியிருக்கின்றார்கள். அதற்கு தான் நான் சொன்னேன், மாதிரிக்கு சொன்னேன், பா பக்தி இலக்கியக்காரர்கள் இதை மாதிரி வழிவகுத்து கொடுத்தார்கள். ஆனால் அந்த அடிப்படையில் பாடப்பட்டது. நீங்கள் இதை ஒன்றுன்னு ஏற்றுக்கொண்டாலும் சரி, நான் ஒன்று என்று பார்க்கிறேன். திரும்பவும் இல்லை இது ரெண்டு என்று வைத்துக்கொண்டால் எனக்கு இது கருத்து ஒரு இருக்கின்ற இலக்கியங்களை வைத்துக்கொண்டு நான் கட்டுரையினுடைய தொடக்கத்தில் சொன்னது போல இலக்கியங்கள் ஆவணப்படுத்தப்படவில்லை. இந்த இலக்கியங்கள் தத்துவத்தை மெய்யியலை பேசுகின்றன. இந்த இலக்கியங்கள் அத்வைத வேதாந்த இலக்கியங்களாக கருதப்படுகின்றன. ஆகையினால் இவற்றை வந்து அறிமுகப்படுத்துவதும் இந்த தோற்றத்திற்கான காரணத்தை சொல்வதுமான ஒரு பதிவு. இந்த கட்டுரை இதோடு முடியவில்லை. இப்பொழுது ஆர ஆரம்பித்திருக்கிறோம் சிந்தனை. இது தொடர்பாக நிறைய நாங்கள் நாம் விவாதங்கள் நிகழ்த்தி இதை இன்னும் முழுவதுமாக மறுத்து இன்னொரு ஒரு கட்டுரை எழுதவும் இந்த நூல்களை படி அதன் மூலமாக நம்முடைய அடுத்த தளத்திற்கு இந்த ஆராய்ச்சியை நடத்தி கொண்டு போகலாம். வேறு ஏதேனும் வினாக்கள் இருக்குதா? அடுத்த கட்டுரைக்கு போகலாம். அவர்கள் சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய அறக்கோட்பாடு, எத்திக்கல் பிலாசபி இன் சங்கம் லிட்ரேச்சர் என்ற பெயரிலே அவருடைய கட்டுரைகளை வழங்குகின்றார்கள். அவர்கள் கல்லூரி கல்வியினுடைய இணை இயக்குநராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். அவர்கள் இப்பொழுது நம்முடைய கட்டுரையை இங்கே வழங்குவார்கள். அவர்களை வழங்கும்படி நான் அன்போடு வேண்டும்.
அமர்வு தலைவர் அவர்களே, ஆய்வரங்க பேரார்வம் கொண்ட பேராளர்கள், நோக்காளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். உலகின் பிற பகுதிகளிலெல்லாம் மக்கள் மாக்களாக வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு சில நாகரிகங்கள் தோன்றி தழைத்து திளைத்தன என்பதை நாம் வரலாற்றில் படித்திருக்கின்றோம். அந்த நாகரிகங்களில் கூட சிந்து சமவெளி நாகரிகம் என்று நாம் சொல்லுகிற நம்முடைய நாகரிகம் தழைத்ததோடு தொடர்ந்து வளர்ந்து மிகப்பெரிய பரிமாணங்களை எட்டி கொண்டிருக்கின்றன என்பதையும் நாம் நன்றாக அறிவோம். சங்ககால இலக்கியங்களில் கிபு கிமு ஏழாய் ஐயாயிரத்திலிருந்து கிபி இரண்டாயிரம் வரை எழுநூறு ஆண்டுகள் காலங்களில் தோன்றிய இலக்கியங்களில் அற உணர்வு, அறநெறி, அருள் நெறி எவ்வாறு தோன்றின என்பதை மட்டுமல்லாமல் மேலோங்கி நின்றது என்பதை பற்றித்தான் என்னுடைய ஆய்வு கட்டுரை அமைந்திருக்கிறது. பொதுவாக சொல்லுவார்கள், ஒருவன் சாப்பிட்டு விட்டு வரும் பொழுது அவன் எந்த உணவு சாப்பிட்டானோ அந்த உணவினுடைய மணம் அவனிடத்திலே இருக்கும். One belches and smells the food he eats when he belches. எனவே அந்த சங்ககால இலக்கியங்கள் அகத்தை பற்றியதாக இருந்தாலும், புறத்தை பற்றியதாக இருந்தாலும், தனி மனித வாழ்வை தழுவியதாக இருந்தாலும், பொது வாழ்வை பற்றியதாக இருந்தாலும், போராக இருந்தாலும், அமைதியாக இருந்தாலும், செல்வத்தை குறிப்பிடுவதானாலும், வறுமையை குறிப்பு குறிப்பிடுவதானாலும், உலக வாழ்க்கையினுடைய இன்றியமையாதை குறிப்பிடுவதாக இருந்தாலும், நிலையாமையை குறிப்பிடுவதாக இருந்தாலும், எந்த வகையில் இலக்கியங்களிலும் அதனுடைய அடிக்கூறாக, அடிப்படை கூறாக அற உணர்வு, அற நெறி, அருள் நெறி தழைத்திருந்தது என்பதை தான் என்னுடைய ஆராய்ச்சி கட்டுரையினுடைய உள் கருப்பொருளாகும். அதை நான் படிப்பதற்கு உங்களுடைய அனுமதி வேண்டுகின்றேன். தமிழும் Tamil இனமும் மிக தொன்மையானவை. தமிழக வரலாற்றில் வீரம் செறிந்த புறவாழ்வும் அன்பு நிறைந்த அகவாழ்வும் சிறந்திருந்த தமிழக வரலாற்றின் சங்ககாலம் ஒரு பொற்காலம் என்றே கூறலாம். உலகம் என்னும் கடலில் மனித நாகரிகம் என்னும் கலங்கள் சிக்கி தடுமாறி சிதைவுற்ற காலை சங்க தமிழகம் கலங்கரை விளக்கமென பண்டு தொட்டு இலங்கி பெரும்புகழ் கொண்டுள்ளது. புத்தபிரான் பேரருளிலே பாரதம் பொலிவு பெறுவதற்கு முன்பாகவே திருவள்ளுவருடைய பேரறத்திலே தமிழகம் திளைத்திருந்தது. பண்டைய தமிழகம் அன்பையும் பண்பையும் அருளையும் அறத்தையும் உயிரென போற்றி ஓம்பி வளர்த்திட்டமைக்கான சான்றுகள் சங்க இலக்கியங்களிலே மண்டி கிடக்கின்றன. கலைச்சங்க இலக்கியங்களான கலித்தொகை, பரிபாடல், திருமுருகாற்றுப்படை ஆகியவைகளில் புராண சமய செய்திகள் மிகுதியாக இடம்பெற்று அறத்தையும் அருளையும் ஆலிங்கனம் செய்வதற்கு முன்பாகவே சங்கத்தின் தொடக்கத்தில் சமய இனச்சார்பற்ற இலக்கிய மரபுகள் மலர்ந்து மனித மாண்பெனும் மணம் பரப்பின. மனிதர்கள் நன்மை செய்யாவிடினும் தீமை செய்யாமலாவது வாழ வேண்டும் என்ற அறம் வலியுறுத்தப்பட்டது என்பதை நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமீன் என்ற அடிகளிலும், குடிமக்களை நன்னெறிப்படுத்துதல் மன்னருக்கு கடமை என்பதை நன்னடை நல்குதல் வேந்தற்கு கடனே என்ற அடியிலும் காணலாம்.
அடி நிமிர்வில்லாமல் செய்யுட்டொழுதி செய்யுட்பகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட உரைப்பது கீழ்கணக்காகும் என பன்னிரு பாட்டியில் பகர்கின்றது. அறம் போதிக்கும் திறமிகு திருக்குறளில் முழுமைக்கும் பாயிரமாக விளங்கும் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீர்த்தார் பெருமை ஆகிய மூன்றோடு அறன் வலியுறுத்தலைத்தான் வள்ளுவர் நான்காவதாக சேர்த்திருக்கின்றார் என்பது சிந்தனைக்குரியதாகும். வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர் உள்ளுவரோ மனுவாதியோர் குலத்துக்கு ஒரு நீதி என பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெருமையுடன் பேசுகின்றார். அறத்தை உயிருக்கு ஆக்கம் தருவதாகவும் சிறப்பையும் செல்வத்தையும் ஒருங்கே தரவல்லதாகவும் அவ் அறத்தை அன்றறிவாம் என எண்ணாது ஒல்லும் வகையெல்லாம் ஓவாது செய்ய வேண்டும் என வள்ளுவர் வலியுறுத்துகின்றார். தனி மனித வாழ்வுக்கும் சமுதாய வாழ்விற்கும் அரசியல் வாழ்விற்கும் அன்பு வாழ்விற்கும் இலக்கணம் கண்டது திருக்குறள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அருள் ஆகுல நீலமென ஈன்றாள் பசிகாண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை என திருவள்ளுவர் தெள்ளியுரைக்கும் தீர்ந்தமிழ் திருக்குறள் தெரிவிப்பதை ஓர்க. செல்வத்தை பிறருடன் தூய்க்க வேண்டும். ஆலமரத்தை விழுதுகள் காப்பது போல பெற்றோர்களை அவர்தம் மக்கள் போற்றுதல் வேண்டும். நாய் நெஞ்சம் கொண்டோரின் நட்பு நீக்கப்பட வேண்டும். யானை புத்தி கொண்டோரின் கூடா நட்பு, பிறன்மனை நயவாமை போன்றவைகளும் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக வரும் நாலடியாரில் வற்புறுத்தப்படுகின்றன. குடிப்பிறப்பிலே உயர்வு தாழ்வில்லை எனவும் ஈன்றாளோடு என்ன கடவுளும் இல்லை எனவும் நான்மணி கடிகையிலே குறிக்கப்படுகிறது. இதிலே ஒரு பாடலில் நிலத்திற்கு அழகு பயப்பெற நெல்லும் கரும்பும், குளத்திற்கு அடி தருவது தாமரை மலர், பெண்ணுக்கு வெற்றி தருவது நாணம், தனக்கோ சிறப்பு தருவது அறம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கள்ளுண்ணாமை, புலால் உண்ணாமை வலியுறுத்துவது இன்னா நாற்பதாகும். அறங்களை எல்லாம் ஆன்றோர் உணர்ந்து அனுபவ அடிப்படையிலே முந்தையோர் கண்ட முறை யாவரும் கண்ட நெறி என முறைப்படுத்தி உணர்த்தும் ஆசார கோவையிலே நன்றி எறிதல், பொறுமை, இன்சொல், இன்னா செய்யாமை, கல்வி, ஒப்புரவு, அறிவு, நட்பு என்ற எட்டு ஆசாரமாகிய ஒழுக்கத்திற்கு வித்து என்கின்றார் அதன் ஆசிரியர். திருக்குறள் மற்றும் நாலடியாருக்கு அடுத்தபடியாக சிறப்புடைய பழமொழியில் நுழலும் தன் வாயால் கெடும், பாம்பெரியின் பாம்பெரியும் கால், தொட்டாரை ஒட்டா பொருள் இல்லை, முதல் இல்லார்க்கு ஊதியம் இல்லை, யானையால் யானை யாத்தற்று, குலவிச்சை கல்லாமற் பாகமிடும், நிறைகுடம் நீர் ததும்பல் இல் போன்ற அறக்கருத்துக்கள் கதையோடு அல்லது நிகழ்ச்சிகளோடு இணைந்து சொல்லப்படுகின்றன. காரியாசான் கண்ட சிறுபஞ்ச மூலத்தில் வரும் பாடல்களில் ஐந்து நீதிகளை காணலாம். கணிமேதாவியார் யாத்த ஏலாதியில் உளநோய் போக்கும் ஆறு கருத்துக்கள்.